ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும், அழிய தொடங்கிவிடும். அதை அந்த அழிவையோ செயலிழப்பையோ யாராலும் தடுக்க முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பித்து விடும். ஆக இது வந்து ஒரு திடீர் மாற்றம், மிகப்பெரிய மாற்றம், ஒரு பெரிய அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் மீது நம்பிக்கை வச்சு ஒவ்வொருத்தரும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. மூவாயிரம் வருஷமாக உழைச்சிட்டு இருக்காங்க. அது இப்போ உச்சக்கட்டத்தில் அடையுது. அப்போது உச்சக்கட்டத்தில் இருக்குது. இந்த உலகம் பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போது வந்து இன்னும் பதினேழு வருஷம்தான் இதோட ஆயுள் காலம்னா எதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ மக்களுக்கு தோன்றும். என்னடா இவ்வளோ பெரிய மாற்றம் இப்படி திடீர்னால வருது, நம்ம என்னென்னோ நினச்சோம். அப்போது வந்து ஒரு சிலர் வந்து என் பிள்ளைய நான் டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ இன்னும் பதினேழு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழக்க போகுது. ஒவ்வொருத்தரும் வந்து நீ எதிர்காலத்தில் அப்படி இருக்கணும், அப்படி எதிர்காலத்தில் இப்படி இருக்கணும், நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், நான் டைரக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய பெரிய படமெல்லாம் எடுக்கணும், ப அப்போ டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், ரெண்டாயிரத்தி நாற்பதில் நாற்பத்தேழில் இந்தியா வல்லரசு வல்லரசு ஆகணும், இப்படி எதிர்காலத்தை பற்றி எல்லாருக்கும் ஒரு க கற்பனை இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பிறகு வரப்போகிற அந்த வாழ்க்கையை பற்றி மக்களுக்கு ஒரு கற்பனை இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னடா இது திடீர்னால ஒரு பெரிய மாற்றம். அப்போ இந்த மாற்றத்தை அவங்க நம்பவே மாட்டாங்க. நம்பவே நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்பி தான் ஆவாங்க, நம்புறவங்களும் இருக்க தான் செய்வாங்க, நம்பாமல் எல்லாரும் போயிட மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் பிடிவாதமாக நான் நினச்ச மாதிரியே இந்த வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினச்சி, நீ நினைக்கிற மாதிரிலாம் இந்த வாழ்க்கை இருக்காது. ஆனால் நிறைய பேர் அப்படி தான் நினைப்பாங்க. நான் நினச்சிருக்கேன், நான் ரெண்டாயிரத்தி நான் வந்து பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இப்போ எனக்கு வயசு பத்து, நான் இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து தான் நான் டாக்டராகவே ஆவேன். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த உலகம் செயலிழந்து போயிருந்தா அப்போ நான் டாக்டர் ஆக முடியாதா, அப்போ நான் இதை ஏற்றுக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக நான் டாக்டர் ஆகியே தான் தீருவேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அல்லது கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் ஆகணும், நான் எவ்வளோ கனவு கண்டு வச்சுருக்கேன், நீ என்னடான்னா திடீர்னால ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த இயந்திர அறிவியல் உலகம், ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுதுன்றீங்க, அப்போ இது என்னால் ஏற்றுக்க முடியாது, இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இது செல்லாது செல்லாதுன்ற மாதிரி இது செல்லாது அப்படின்னு சொல்லுவ பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. உன் பிடிவாதத்துக்கெல்லாம் காலங்கிறது வந்து அதன் மாற்றம் என்பது உனது பிடிவாதத்திற்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணாது. காலத்துக்காக நீ காலம் வந்து சுழன்று கொண்டே இருக்கும், மாற்றம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்தெல்லாம் தள்ளி போட முடியாது. காலத்தை காலத்தையும் நிறுத்த முடியாது, மாற்றத்தையும் நிறுத்த முடியாது. அதனால் அதே நேரத்தில் வந்து இப்போ என்னென்னா பெரிய அதான் எல்லாருமே வந்து ஒரு நான் சொல்கிற உண்மைக்கு முரணான ஒரு கற்பனையோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் சொல்லுகிற நான் சொல்லுகின்ற அந்த உண்மைக்கு முரணான கற்பனையோடு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற உண்மையை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த திடீர் மாற்றத்தை வந்து இனிமேல் வரப்போ இன்னும் இரு பதினேழு வருஷம் தான், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு இன்னும் பதினேழு பதினாறு வருஷம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ இந்த மா இவ்வளோ பெரிய மாற்றத்தை திடீர்னால எதிர்கொள்வதற்கு யாருமே வந்து சம்மதிக்க மாட்டாங்க. எல்லாரும் எல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காங்கிரீட் வீடுகளை கட்டி வச்சுருக்காங்க.
சொகுசாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இதை இதை விட்டுட்டு எப்படி சமவெளியை நோக்கி விவசாயத்தை செய்கிறதுக்காக விவசாய நிலங்களை தேடி சமவெளியை நோக்கி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஓடுவாங்களா? எப்படி ஓடுவாங்க? நான் க எவ்வளோ கற்பனை பண்ணி வச்சுருக்கேன், எவ்வளோ ஆசை ஆசையாக அந்த வீட்டை கட்டினேன், எவ்வளோ ஆசை ஆசையாக இவ்வளோ பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கனவுகளோடு, அந்த கனவுகள் வந்து கனவுகளுக்கு ஒரு தடை, கனவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி போடுற மாதிரி, அந்த கனவுகள் வந்து இடிந்து விழுகிற மாதிரி ஒரு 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 உண்மையை நான் சொல்கிறேன். அப்படிங்கும்போது அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாராக இருப்பார்களா என்பது. ஆனால் ஏற்றுதான், மாற்றம் என்பது நிகழ்ந்து தான் தீரும். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். மாற்றம் உனக்காக காத்திருக்காது. அதனால் மாற்றத்தை புரிந்து கொண்டு மா அதனால தான் யூகிக்கிறேன், எதிர்காலத்தை யூகிக்கிறேன். இந்த மாற்றம் எதிர்காலத்தில் எப்படி ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நான் யூகித்து தான் நான் அந்த மாற்றத்தை உங்களிடம் சொல்லுகிறேன். அதை தெரிந்து கொள்கிற ஒருவனாக நான் ஒருவனாக எனக்கு அந்த தகுதி இருப்பதால் அதை நான் உங்களிடம் சொல்கிறேன். அதனால் வந்து ஆனால் இந்த மக்கள் அதை நம்புவாங்களா? ஏகப்பட்ட மூட நம்பிக்கை வேறு. கல்லுலேயும் மண்ணுலேயும் கடவுள், கல்லுலேயும் மண்ணுலேயும் அந்த சிலைகள்லேயும் கடவுள் இல்லை, மதம்ங்கிறது பொய், சாதிங்கிறது பொய், இதையே இதையே நம்ப மறுக்கிற அந்த மக்கள் நான் சொல்கிற நான் உண்மையை எப்படி நம்ப முடியும்? ஏன்னா அந்த இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சாதான் எனக்கு ஒரு உண்மை தெரியுது அப்படின்னாலே எனக்கு இப்படிப்பட்ட சாதி மதம் இது போன்ற மூட நம்பிக்கைகள் எல்லாம் பொய் என்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சனால்தான் சரி இவனுக்கு இன்னொரு உண்மையும் தெரிந்து கொள்வதற்கு தகுதி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகுது, அதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஒரு வரப்போகிறது என்கிற உண்மையை இந்த இயற்கை எனக்கு கொடுக்குது. இவனு இவனுக்கு இவனுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றிய உண்மையை தெரிந்து கொள்வதற்கு இவனுக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற அந்த தகுதி இருப்பதால் தான் அந்த உண்மையை இயற்கை எனக்கு சொல்கிறது. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு அந்த தகுதி இருக்கணும். அதனால் வந்து நான் சொல்கிற உண்மையை நீங்கள் தெரி ஒத்துக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் நிறைய உண்மைகளை ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். எதுனா சாதிங்கிறது பொய், மதம் என்பது பொய், இந்த க சிலைகளில் கடவுள் இல்லை, மதத்தில் கடவுள் இல்லை, மதத்தில் கற்பழிக்கப்பட்டிருக்கிற அந்த கற்பனை கதாபாத்திரங்களுக்கு வந்து அது வந்து கடவுள் கிடையாது. எது இல்லைன்னா நாம் இல்லையா அதுதான் கடவுள். இந்த காற்று, நீர், நிலம், உணவு, பெரியவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவர்களெல்லாம் இல்லை என்றால் நாம் இல்லை என்றால் இவர்கள் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எது கடவுள் இப்படி வந்து நிறைய விஷயத்த நீங்கள் கடந்து வந்திருக்கணும். வந்திருந்தால் தான் நான் சொல்லுகிற உண்மையை நீங்கள் ஒப்புக்கொள்ள முடியும். அப்போ தான் நீங்கள் நான் எதிர்காலத்தில் அடைய போகிற அந்த மாற்றத்தையும் உணர முடியும். உங்களால் மாற்றத்தை உணர்ந்து ஒரு உணர்ந்துட்டால் போதுமா? அதுக்கு தகுந்த மாதிரி இப்போவே நம்ம வந்து ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும். எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு வேலையை நம்ம செய்யணும். நம்ம எதுவும் மெத்தனமாக வாழ்ந்துட்டுருக்கோம். மெத்தனமாக எது எதிர்காலத்தை பற்றின எந்த என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமலேயே நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம், அப்படியே வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆனால் மாற்றம் திடீர்னால வரும்போது நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு புதிய உலகை நாம் உருவாக்கி நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒரு புதிய உலகத்தை உருவாக்குறது உலகம் முழுக்க உருவாக்கணும். அது வந்து ரொம்ப எளிதான வேலை தான். அங்கே பெரிய கட்டமைப்புகள் எதுவுமே கிடையாது. நான் வடிவமைத்துள்ள அந்த உலகத்தில் பெரிய கட்டமைப்புகள்லாம் கிடையாது.
பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப தொழில்நுட்பம், ரொம்ப சவாலான தொழில்நுட்பம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பூமிக்கு அடியில் சுரங்கப்பாதை நோண்டி மெட்ரோ ட்ரெயின் விடுற கதெல்லாம் நான் பண்ணலை. ரொம்ப எளிதாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மக்கள் வாழப்போகிறதுக்கு ஒரு உலகம், எளிமையான ஒரு உலகம். அதை தன் அதை உருவாக்கி நம்ம தயாராக வச்சுருந்தா தான் எதிர்காலத்தில் மக்கள் வந்து இன்றைக்கி இருக்கிறவங்க தான், நாம தானே பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் நாம தானே உயிரோட உயிரோட இருப்போம்ல. அப்போ நம்ம தான் அந்த உலகத்துக்குள்ளே போய் வாழ போகிறோம். யாரோ எதிர்கால தலைமுறையினர் வாழ போகிறதில்ல, நாம தான் அந்த உலகத்தில் போய் வாழ போகிறோம் இன்னும் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம். அதனால் ஒழுங்காக வந்து இப்போவே நீங்கள் வந்து நான் வடிவமைத்த அந்த புதிய உலகத்தில் இப்போவே உலகம் முழுக்க உருவாக்க முனைந்திடுங்கள். முனைந்து நீங்கள் அந்த வாழ்க்கைக்குள்ளே போயிடுங்க. இல்லை அப்போ தான் வந்து சேஃபாக இருக்க முடியும். ரொம்ப இல்லைனா தண்ணிக்காக கஷ்டப்படுவீங்க. இல்லைன்னா வந்து நான் சொல்கிறத புறக்கணிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு அந்த மக்களே ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அரசாங்கங்கிறது செயலிழந்து போயிடும். அரசாங்கத்துக்கு அந்த பவரே இருக்காது. இந்த செயலிழந்து போச்சுன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ப ஒரு பவர் இருக்காது, ஒரு ஆற்றல் இருக்காது, ஒரு அதிகாரம் இருக்காது, மதிப்பே இருக்காது. பணம் என்பது செயலிழந்து விடும். அப்படி இருக்கும்போது இந்த அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்களா, அரசு ஊழியர்கள், அவங்கெல்லாம் கூட அவங்களுக்கெல்லாம் கூட சம்பளம் கொடுக்க முடியாது. அப்படிலாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் கூட வந்து பிழப்பை தேடி சமவெளியை நோக்கி விவசாய நிலங்களை கைப்பற்றுவதற்காக ஓட ஆரம்பித்து விடுவார்கள். பெரிய சண்டை நடக்குங்க. விவசாய நிலத்தை கைப்பற்றுவதற்கு பெரிய சண்டையே நடக்கும் விவசாயம். அப்படி இருக்கும்போது எனக்கு நிறைய பேர் வந்து நிறைய நிலத்தை கை கைப்பற்றுவாங்க. ஆக இது போன்ற சண்டைகள் எதிர்காலத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது. மக்க நீங்கள் ஒரு உலகத்தை நீங்கள் உருவாக்கலை, நான் வடிவமைத்த அந்த உலகத்தை நீங்கள் உருவாக்கவில்லை என்றால் மக்களே வந்து அவங்கவுங்க பிடிச்ச இடத்துல அங்கங்கே வசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பமாக, கூட்டு குடும்பமாக, உறவினர்களோடு சேர்ந்துக்கிட்டு அங்கங்கே நிலத்தை வளைச்சி போட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணிக்காக அலைய வேண்டியிருக்கும். தண்ணி குடிக்கிற தண்ணிக்காக ஏரி ஏரியில் அங்கே தூரமாக இருக்கிற ஒரு ஏரி இருக்கும், அங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தங்கி தண்ணிக்காக ஒரு குண்டி கழுவ தண்ணி கிடைக்காது. ஏன்னா மின் மோட்டார்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மின்சாரம் கிடையாது, மின் மோட்டார் கிடையாது. அதனால் கிணத்துலேருந்து, ஆழ்குழாய் கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது. இப்போ கிணறு வேறு இப்போ தோன்றது நிறுத்திட்டாங்க. விவசாய நிலத்துல தான் கிணறு இருக்குது. நிறைய இடங்கள்ல விவசாய நிலத்துல கூட ஆழ்குழாய் கிணறு போட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு இப்போ கிணறு கூடலாம் கூட இல்லை. அதனால் வந்து கிண தண்ணீருங்கிறது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கணும், வீட்டுக்கு பின்னாடியே கிடைக்கணும். அது அந்த அடிப்படையை வச்சு தான் தண்ணிக்காக யாரும் ரொம்ப தூரம் போகக்கூடாது, நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படையை வச்சு தான் நான் வந்து அந்த புதிய உலகத்தை வடிவமைத்து வைத்திருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அதை நிறுவ ஆரம்பித்து விடுங்கள். நிறுவலைன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதில் அந்த அந்த வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் தண்ணிக்காக அலைய வேண்டியிருக்கும். ரெண்டா நீங்கள் தான் நீங்கள் தான் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான், நாங்கள் தான், நாம தான் நாம தான் போய் தண்ணிக்காக அலைய வேண்டியிருக்கும். எங்கடா தண்ணி கிடைக்கும், அங்கே போய் வரிசையாக நின்று அந்த குளத்துல போய் டெய்லி ரெண்டு குடம், ஆளுக்கு ஒரு குடம் பிடிச்சிட்டு வாங்க. அதில் தான் வந்து நீங்கள் முகங்கால் கையெல்லாம் கழுவணும். அந்த குளம் குட்டையில் என்னெல்லாம் கிடக்கும், தவளை எல்லாமே கிடக்கும். குண்டி கழுவுவாங்க, எனக்கு எருமை எருமை மாட்டை குளிப்பாட்டம். அங்கேருந்து ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் உங்கள் குடிக்கிறக்காக எடுத்துகிட்டு வரணும். அந்த மாதிரி நிலமெல்லாம் வந்துடக்கூடாது. அதனால் நான் சொல்கிறத வந்து சீரியஸாக பாருங்கள். பெரிய பெரிய அவஸ்தையை நீங்கள் படாதீங்க. பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் எல்லா மக்களும் இன்பு இன்புற்று வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்கு என்பதை நோக்கமாக கொண்டு ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் யாரும் இது போன்று சிரமப்படக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற அந்த பரந்த மனப்பான்மை, அந்த உயர்ந்த மனப்பான்மை ஒரு அடிப்படையாக கொண்டு தான் நான் அந்த உலகத்தையே உருவாக்கியிருக்கேன். அதனால் அந்த உலகத்தை நிறுவ ஆரம்பித்து விடுங்கள். திடீர் மாற்றம் தான், மிகப்பெரிய மாற்றம், அதிர்ச்சி கலந்த மாற்றம், ரொம்ப சந்தோஷமான ஒரு மாற்றம். மாற்றம் தான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மா ஏதாவது மாற்றம் வந்து விடாதா, மாற்றம் தான் நமக்கு நன்மை செய்யும், ஏதாவது மாற்றம் நிகழ்ந்தால்தான் நமக்கு நன்மை அடையும் அப்படின்னு எல்லாருமே நம்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற உலகம் இருக்கு பாருங்கள், ரொம்ப அற்புதமான உலகம். அங்கே அணு உலை கிடையாது, ஆயுதங்கள் கிடையாது, போர் வீரர்கள் கிடையாது, இராணுவ வீரர்கள் கிடையாது, பணம்ங்கிற கிடையாது, இல்லை பணம் என்னும் நடைமுறை கிடையாது, லஞ்சம் கிடையாது, ஊழல் கிடையாது, யாரையும் போய் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எட்டு மணி நேரம் வேலை நேரம் கிடையாது, பத்து மணி நேரம் வேலை நேரம் கிடையாது, கொத்தடிமைத்தனம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, புத்தகம் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது. நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், எல்லாருமே பெரிய ஆள் தான், எல்லாருமே விஐபி தான், எல்லாருக்குமே சமமான நிலம், ஆடல் பாடல், மகிழ்ச்சி, குடும்பம், குடும்பத்தோடு இருக்கலாம், காதல், குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. நீங்கள் விளையாடலாம், தினமும் ஒரு மணி நேரம் விளையாடலாம், ஆடலாம், பாடலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதம். அங்கெல்லாம் கோயில்லாம் கிடையாது, மசூதி கிடையாது, தேவாலயம் கிடையாது, மதமே அங்கே கிடையாது, மூட நம்பிக்கைகளே கிடையாது. அவ்வளோ அற்புதமான ஒரு உலகத்தில் நீங்கள் ஒரு குழந்தைகளை போல் எல்லாருமே வாழலாம் சந்தோஷமாக. ஓ ஆடல் பாடல், ஒரு பிர ஒரு இந்த மாதிரி சோம்பேறித்தனம், நம்மளை சோம்பேறியாக்குகிற இந்த உலகத்திலிருந்து நாம் அற்புதமாக தப்பிச்சு அந்த உலகத்துக்கு போயிடுவோம். வாங்க போகலாம், டைம் ஆச்சு.